17 வயசு, 18 வயசு. இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறீங்கல்ல, ஃபேஸ்புக் ஆரம்பித்தானே மார்க் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இன்னைக்கு நம்ம அறிவியல் ரீதியாக சொல்கிறோம், எல்லா மனிதனும் என் உடம்புலையும் டிஎன்ஏ தான், உன் உடம்புலையும் டிஎன்ஏ தான். இங்கிலீஷில் பேர் எம்ப்ளாயபிலிட்டி. 4 ஆண்டுகள் படித்தும் அதை நமக்கு வேண்டி அவன் தயார் பண்ணுறான் பாருங்க. புரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஜனங்கள் இருக்காங்க, இப்படி ஆணையும் பெண்ணையும் வச்சு ஒரு படம் எடுத்தா பார்த்துட்டே இருப்பான், அறிவு கெட்டவன் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சு நமக்கு வேண்டி சினிமா தயார் பண்ணுறான். பொழுதுபோக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா பொரியம் கொடுத்து கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட், குற்றங்களும் தண்டனைகளும் அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்கிறான். உங்களை மாதிரி 17 வயசுல ஏழை மக்கள், த புவர் ஃபோக், ஏழை மக்கள், துயரம் துன்பம், அதை பற்றி ஒரு புக் எழுதினான். ஏழை மக்கள். Last look at the most scenic place in the whole world. சரி பார்த்துக்கன்னு சொன்னாங்க. அவன் பார்த்தான், தலையில துணியை போட்டாங்க, தூக்கு கயிறை மாட்டினாங்க. 2, உங்களது வாழ்க்கையின் மிக அழகான நாட்கள், மிக அழகான வாரங்களை இந்த கல்லூரியில் தான் நீங்கள் செலவிடப் போகிறீர்கள். கல்லூரி ரொம்ப முக்கியமான இடம். நீங்கள் பிற்காலத்தில் எப்படிப்பட்ட மனிதனாக வரப்போகிறீர்கள்? முன்னாடி போன மக்கள் எல்லாம் பெரிய வெற்றி பெற்ற மனிதர்களாக இருக்கிறாங்க. பெரிய மாட மாளிகையில வாழ்றாங்க, பல தொழில் சாலைகள், தொழில் வல்லுநர்களாக இருக்கிறாங்க. ஒரு நண்பர் சொன்னார், நான் மியாமி பீச்சில் இருக்கிறேன், நல்ல வசதியாக இருக்கிறேன் பிரதர், நீங்கள் வாங்க பிரதர், நம்ம வீட்டில் டோரை திறந்தோம்னா விமான நிலையம். என்ன வயசு? அவுரங்கசீப் யாரு? அவன் பாபருடைய பேரன். பாபர் யாரு? நம்ம ஊருக்காரனா? டெல்லியா? டெல்லி பக்கத்தில் பாகிஸ்தான், கராச்சி, கராச்சிக்கு அந்த பக்கம் காபூல், காபூலுக்கு அந்த பக்கம் பர்கானா, பஹ்ரானுக்கு அந்த பக்கம் சமர்கண்ட். சமர்கண்ட்லேருந்து படையெடுத்து வராங்க. 7000 பேர் குதிரையில் வர்றான். அவன் முதல்ல சண்டை போட போனது 12 வயசு. 12 வயசுல போர்க்களத்தில் நிற்கிறான். அவங்க அப்பாவை கொன்னுட்டாங்க. எல்லா படை வீரர்களும் பின்னாடி ஓடுறாங்க. ஏன்டா ஓடுறீங்க? படை தளபதி ஏன் ஓடுற? உங்க அப்பா செத்துட்டான், மிஸ்ரா செத்துட்டான், இனி நமக்கு சான்ஸ் இல்லை, நம்மளை கொல்ல போறாங்க. ஏன் சான்ஸ் இல்லை? நீ சின்ன பையன், 12 வயசு பையன், உன்னால சண்டை போட முடியாது. ஏன் சண்டை போட முடியாது? நான் நிற்கிறேன் முதல்ல, வா என் பின்னாடி நில்லு, சண்டை போடு. 12 வயசுல போர்க்களத்தில் நிற்கிறாங்க, போர் வீரன். உங்களுக்கு என்ன வயசு இப்போ? 17 வயசு, 18 வயசு. இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறீங்கல்ல, இந்த ஃபேஸ்புக் ஆரம்பித்தானே மார்க் சுக்கர்பர்க்கு, எந்த வயசில் ஃபேஸ்புக் ஆரம்பிச்சான்னு நினைக்கிறீங்க? 19 வயசு.
அவன் சொன்னான், நான் கோடிக்கணக்காக சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், நான் சம்பாதிச்ச ஒட்டு மொத்த பணத்திலே பாதி பணம் ஏழை மக்களுக்காக கொடுக்க போகிறேன். ஏழை மக்களுக்கு கொடுக்குறேன். Mark Zuckerberg, YouTube, Gmail, Google. இன்றைக்கி உலகத்தில் ஒன்றுமே தெரியாமல் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய காரணம் சொன்னேன். அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா இருந்திருக்காங்க, தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம், இந்தியாவில் பிறந்திருக்கிறோம். தமிழ் பெரிய வரலாறு நமக்கு இருக்குது. திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இன்னைக்கு நம்ம அறிவியல் ரீதியாக சொல்கிறோம், எல்லா மனிதனும் என் உடம்புலையும் டிஎன்ஏ தான், உன் உடம்புலையும் டிஎன்ஏ தான். எல்லா உயிரினங்களும் ஒரே மூதாதையரிலிருந்து தான் வந்திருக்கிறது என்பதுதான் அறிவியல். யார் சொன்னது? Evolution theory, Charles Darwin. உலகமே வியந்து போற்றக்கூடிய அறிவியல் தத்துவம். நீங்கள் காணும் எல்லா உயிரினங்களும், ஆடு மாடு செடி கொடி எல்லாமே ஒரே மூதாதையரிலிருந்து தான் வந்திருக்கிறது. உங்கள் கிழவியும் என் பாட்டியும் ஒன்று தான். நம்ம கிழவியும் குரங்குக்க பாட்டியும் அக்கா தங்கச்சி. We are all cousins. இதுதான் அறிவியல். எப்படி சார் சொல்கிறீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கு. ஸோ திருவள்ளுவர் 2000 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, நன்றும் தீதும் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நமக்கு வரக்கூடிய நன்மையும் தீமையும் நம்மளெல்லாம் தான் ஏற்படும். நமக்கு 4 வருஷம் காலேஜில் படித்து வெளியே போய் வேலை கிடைக்கலன்னா அதுக்கு நம்ம பேராசிரியரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதுக்கு மழை பெய்யலன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. உனக்கு வேலை செய்யும் திறமை, அதுக்கு இங்கிலீஷில் பேர் எம்ப்ளாயபிலிட்டி. 4 ஆண்டுகள் படித்தும் கம்ப்யூட்டரை பற்றி ஒன்றும் தெரியாது. 4 ஆண்டுகள் படித்தும் தமிழை பற்றி தெரியாது. 4 ஆண்டுகள் படித்தும் ஆங்கிலம் தெரியாது என்றால் யாருடைய குறை? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சொன்னது யார் சார்? கணியன் பூங்குன்னு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர் சொல்லியிருக்கிறான். எதிரிகள் சில கஷ்டங்களை கொடுப்பான், எதிரிகள் குத்துவான், கத்தியால் குத்துவான். நாம சாக மாட்டோம். எப்போ நம்ம சாவோம் தெரியுமா? நம்மளே தற்கொலை பண்ணி செத்தா தான் நம்ம சாவோம். நம்முடைய எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. பெரிய கெடுதலை நம்ம தான் செய்வோம். சினிமா பார்த்துட்டு இருப்போம், வெட்டி பேச்சு பேசிகிட்டு இருப்போம், கொரியன் ட்ராமா பார்த்துட்டு இருப்போம். அந்த CEO எப்படி அவனை கூட வேலை பார்த்த பொம்பளை வந்து கல்யாணம் பண்ணான், இதுதான் கதை. இந்த கதை நமக்கு வேண்டி அவன் தயார் பண்ணுறான் பாருங்க. புரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஜனங்கள் இருக்காங்க, இப்படி ஆணையும் பெண்ணையும் வச்சு ஒரு படம் எடுத்தா பார்த்துட்டே இருப்பான், அறிவு கெட்டவன் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சு நமக்கு வேண்டி சினிமா தயார் பண்ணுறான். பொழுதுபோக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. கொரியன் கொடுத்து பெரிய ஆபத்து வராது, நம்மளெல்லாம் நமக்கு பெரிய ஆபத்து வந்துடும். ஸோ இந்த சிறு வயதில் நீங்கள் பெருமைப்படுவதற்கு நிறைய இருக்கிற மாதிரி இந்த சின்ன வயதில் பெரிய சாதனைகளை படைக்க முடியும்.
தமிழ் மொழியை கற்றுக்கொள்றதே பெரிய ஒரு சாதனை. ஆங்கில மொழி கற்றுக்கொள்வது பெரிய சாதனை. கம்ப்யூட்டர்னு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் படிக்கிறீங்க, இது எதை பற்றியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய சாதனை. 4 ஆண்டுகள் பெரிய காலம். உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றுவதற்கான மிகப்பெரிய காலம் இந்த கல்லூரி காலம். இதை நீங்கள் பயன்படுத்தலைன்னா ஒரு பயனும் இல்லை. நான் இப்போ விமானத்தை பிடிச்சிட்டு மெட்ராஸ் போக போகிறேன். மெட்ராஸ் இறங்கும்போது விமான நிலையத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக 20-30 ஏரோப்ளேன் விமானங்களை அப்படி ஒதுக்கி போட்டிருக்கான். நான் போலீஸ் துறையில் தலைவராக இருக்கும்போது கூட கேட்டேன் அந்த டைரக்டர், ஏங்க 20-30 விமானங்கள், பெரிய பெரிய போயிங் ஜெட் விமானங்கள் ஒன்று ஒன்று 1000 கோடி 2000 கோடி இந்த மாதிரி ஒதுக்கி போட்டிருக்கீங்களே ஏன்னு கேட்டேன். அது இனி ஓடாது சார், கண்டம் பண்ணியாச்சு. ஏங்க அதை பயன்படுத்தலாம்ல அப்படின்னு. இல்லை சார், அது 4 வருஷம் ஓடாமல் போச்சு, இனி அது இனி ஓடாது. 4 ஆண்டுகள் இந்த மூளைக்கு நீங்கள் வேலை கொடுக்கலன்னா, கல்வி கற்கவில்லை என்றால் அதுக்கு பிறகு இந்த மூளையால் எந்த பயனும் கிடையாது. தீவிரமாக கல்வி கற்கும் ஒரு நேரம் தான் 4 வருஷங்கிறத முடிவு பண்ணுங்க. ஒரு பெரிய எழுத்தாளன் இருக்கான், அவனு பேர் தோஸ்தோவஸ்கி. தோஸ்தோவஸ்கி ரஷ்ய நாடு, மிகப்பெரிய எழுத்தாளன், உலக அளவில் அவன் பெரிய அளவாக போற்றப்படுகிறான். கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட், குற்றங்களும் தண்டனைகளும் அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்கிறான். உங்களை மாதிரி 17 வயசுல ஏழை மக்கள், த புவர் ஃபோக், ஏழை மக்கள், துயரம் துன்பம், அதை பற்றி ஒரு புக் எழுதினான். ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த ராஜா ரொம்ப ஜாலியாக இருக்கிறான் இப்படின்னு புக் எழுதினான். அந்த ஊரில் ராஜாவுக்கு பேர் சார், TSAR, sir ராஜா. அவனுக்கு கோபம் வந்து போச்சு. சின்ன பையனாக இருக்கிறான், நல்லா எழுதுறான், இயற்கையை பற்றி எழுதுறான், கடலை பற்றி எழுதுறான், மேகத்தை பற்றி எழுதுறான், மலையை பற்றி எழுதுறான், செடிகளை பற்றி எழுதுறான், நல்லா தான் இருக்குது. என்னை பற்றியும் கேவலம் எழுதுறானே, இவனை தூக்கிலிடுங்கள். இந்த இளைஞன், அவனுக்கு கவிதைகள் எல்லாம் கதைகள் எல்லாம் அருமையாக இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள், ரஷ்ய மக்கள் விரும்புகிறாங்க. அவனை தூக்கிலிடுறதுக்கு வந்த உடனே 1,00,000 பேர் வந்துட்டாங்க பார்க்கறதுக்கு. இளைஞன், 18 வயசு சின்ன பையன். அவன்கிட்ட கேட்குறாங்க, தலையில் துணியை போட்டுட்டு, நீ சாக போகிற ஏதாவது கடைசி ஆசை இருக்கா? உன்னுடைய கடைசி ஆசை என்ன? எனக்கு கடைசியாக ஒரு ஆசை இருக்குங்க. இந்த லெனின்கிரேடு உலகத்திலே அழகான பகுதி, கிட்டத்தட்ட நம்ம கோயம்புத்தூர் மாதிரி. பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய மலை, அருவிகள், இயற்கை, மரங்கள், செடிகள், மேகங்கள். இதை எனக்கு இறுதியாக ஒரு முறை பார்ப்பதற்கு அனுமதி கொடுங்கள். Please give me 10 minutes time to have a last look at the most scenic place in the whole world. சரி பார்த்துக்கன்னு சொன்னாங்க. அவன் பார்த்தான், தலையில் துணியை போட்டாங்க, தூக்கு கயிறை மாட்டினாங்க. உடனே குதிரையில் ஒரு வீரன் வந்தான். இந்த மாதிரி ராஜா சொல்கிறாரு, அவன் பாவம் தூக்கிலிடாதீங்க, அவனுக்கு கடுங்காவல் தண்டனை, அவனை 4 ஆண்டுகள் சூரிய ஒளியே இல்லாத ஒரு சிறைக்கு உள் அடையுங்கள். சிறையில் அடைச்சாங்க. 4 அடி சிறையில் உள்ள அடைச்சி போட்டாங்க. இந்த சிங்கம் புலியை பூட்டி போடுற மாதிரி பூட்டி போட்டாங்க. ஆனால் தோஸ்தோவோஸ்கி அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணான் தெரியுங்களா? தனது புத்தகங்களை மூளையிலே எழுதினான், மனதிலே எழுதினான், நூல்களை மனதிலே எழுதினான், சிந்தித்தான். ஐயையோ, என்ன சிறையில் அடைச்சிட்டாங்களே, நிமிர்ந்து கூட நிற்க முடியலையே, எல்லாம் போச்சே, பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு அவன் சொல்லலை.
சாகிறதுக்கு இது பரவாயில்லை. இது ஒரு டிராமா. அந்த அரசன் ஒரு டிராமா பண்ணி இவனை ஒரு மிரட்டணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்கான். நம்ம செத்து போகலை, உயிரோட தான் இருக்கோம். நம்ம சிந்திப்பதை எவனும் தடுக்க முடியாது. 4 ஆண்டுகள் 16 நூல்களை மனதிலே எழுதி கொண்டான். வேலையை வந்ததும் கடை கடை கடைன்னு எழுதி டைப் பண்ணான். பல நூல்கள், த இடியட், த அடலசன்ட், இது போன்ற சிறந்த சில நூல்கள் அவன் வெளியே கொண்டு வந்தான். உலகத்திலே சிறப்பாக பேசப்பட்ட நூல். 4 ஆண்டுகள் உங்கள் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, என்ன சிந்தனைகள் வந்து கொண்டிருக்கிறது, என்ன பயிரை இந்த மனதில் பயிரிடுகிறது, இந்த மூளையில் என்ன பயிர், இல்லை களைகள் தான் வளர்ந்திருக்கா என்பதை வைத்து தான் உங்கள் எதிர்காலம் அமையும். So this is point number 1. Number 2, உங்களது வாழ்க்கையின் மிக அழகான நாட்கள், மிக அழகான வாரங்களை இந்த கல்லூரியில் தான் நீங்கள் செலவிடப் போகிறீர்கள். கல்லூரி ரொம்ப முக்கியமான இடம். நீங்கள் பிற்காலத்தில் எப்படிப்பட்ட மனிதனாக வரப்போகிறீர்கள், எப்படிப்பட்ட வேலையை செய்ய போகிறீர்கள் என்பதெல்லாம் இந்த கல்லூரியில் தான் முதல்ல முடிவாகும். காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இங்கேருந்து வெளியே போனால் எங்கே சார் போகும் இந்த ரோடுன்னு கேட்டால் நீங்கள் இது வந்து காங்கேயம் டவுனுக்கு போகும், கோயம்புத்தூர் போகும்னு சொல்லுவீங்க. நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? காங்கேயம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து போகக்கூடிய ரோடு உலகத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் போகும். நான் போன மாதம் அமெரிக்கா போயிருந்தேன். அமெரிக்கா நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் உள்ளவங்க 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய நிறுவனம் வச்சிருக்கிறாங்க, தொண்டு நிறுவனம். அதனுடைய தலைவராக என்னை நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே உள்ள பல்வேறு மக்களை சந்தித்தேன். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி போன மக்கள் எல்லாம் பெரிய வெற்றி பெற்ற மனிதர்களாக இருக்கிறாங்க. பெரிய மாட மாளிகையில் வாழ்கிறாங்க. பல தொழில் சாலைகள், தொழில் வல்லுநர்களாக இருக்கிறாங்க. ஒரு நண்பர் சொன்னார், நான் மியாமி பீச்சில் இருக்கிறேன், நல்ல வசதியாக இருக்கிறேன் பிரதர், நீங்கள் வாங்க பிரதர், நம்ம வீட்டில் டோரை திறந்தோம்னா விமான நிலையம், வீட்டுக்கு பின்னாடி தனி விமான நிலையம், வாங்க நானே உங்களை ஏரோப்ளேனில் போட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேங்கிறாரு. அவர் வந்து புது புது கம்பெனி ஆரம்பித்து விற்பனை பண்ணுவார். சின்ன சின்ன கம்பெனி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனி. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், திருவண்ணாமலை. அவங்க ஒய்ஃபும் திருவண்ணாமலை தான். கம்பெனி ஆரம்பித்து அப்படியே அப்படி வித்துருவார். 3 கம்பெனி விற்றுருக்கிறேன் சார் போன வருஷம்னு சொன்னார். போன மாதம் ஒரு கம்பெனி விற்பனை பண்ணியிருக்கிறேன். ஒரு கம்பெனி விற்பனை பண்ணீங்களா சார், என்ன வருமானம் உங்களுக்கு வந்ததுன்னு கேட்டேன். இந்த ஒரு கம்பெனி விற்றதில் எனக்கு வந்த வருமானம் லாபம் $100 million US.